Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அந்த சாதாரணமான விஷயத்துக்குள்ளேயும் பல தத்துவங்கள் இருக்கும், பல உண்மைகள் இருக்கும், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களும் இருக்கும். அதுல ஒன்றுதான் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய வீட்டுல நம்ம குப்பைகளை அள்ளுறதுக்கு, குப்பைகளை கூட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த துடைப்பமும் அதுக்கான ஒரு முறமும் வந்து வச்சிருக்கோம் இல்லையா? எல்லார் வீட்லயும் இது இருக்கும். இந்த துடைப்பத்தை ஒழுங்காக நம்ம பராமரிக்கல, வைக்கல அப்படின்னா தரித்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏற்படும். இது ஏன் யோகம்னு சொல்லணும், அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பொதுவா வீடுகள்லயும் சரி, நம்ம வாயில அந்த வார்த்தை வரவே கூடாது, என்றைக்குமே வரக்கூடாது. திட்டுறது அந்த மாதிரிலாம் நாம பாக்குறோம், அந்த மாதிரி வந்து செய்யக்கூடாது. அந்த வார்த்தைகளை அடிக்கடி நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அதனாலதான் நான் தரித்திர யோகம்னு சொல்றேன். சரி, இப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவா நம்ம செல்வத்துக்கு அதிபதியா மகாலட்சுமிய சொல்றோம். அதே போல இங்க மகாலட்சுமிக்கு அக்காவா இருக்கக்கூடிய மூத்த தேவி, அந்த மூத்த தேவி வழிபாட்டுல இந்த துடைப்பமும் இருக்கும். சில பேருக்கு அது வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த துடைப்பம் மூத்த தேவியோட ஒரு பொருளா வந்து சொல்லப்படுது நமக்கு நம்ம பாரம்பரியத்துல. சரி, அதனால என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நம்ம அந்த துடைப்பத்தை ஒழுங்கா வைக்கணும், பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து மறுபடியும் பாத்தீங்கன்னா இந்த செல்வ வளமானது குறைஞ்சு போக என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. இரண்டு தொடப்பங்களை ஒன்னா வைக்க கூடாது. முதல் விஷயம், இரண்டு தொடப்பங்களை ஒன்னா வந்து எந்த சூழ்நிலையும் வைக்க கூடாது, தனித்தனியா தான் பிரிச்சு வைக்கணும். ரெண்டாவது, சில பேர் கூட்டும் போது பாருங்க, அந்த தொடப்பத்தை காலு கடியில எல்லாம் விட்டு கூட்டுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து எந்த காலத்துலயும் செய்யக்கூடாது. இது ரொம்ப ஒரு மோசமான செயல். அடுத்து வந்து துடைப்பத்தை வெளியில இருந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய யார் கண்ணிலையும் படுற மாதிரி வைக்கக்கூடாது. இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எதிர்மறையான விளைவுகளை கொடுக்கக்கூடியதா இருக்கும். துடைப்பத்தை நிறுத்தி தான் வைக்கணும், படுக்க வைக்க கூடாது. அதாவது நிறுத்தி வைக்கிறோம்னா எப்படின்னா, நம்ம எந்த பக்கம் கூட்டுவோமோ அந்த பக்கம் மேல இருக்கிற மாதிரி இருக்கணும், கைப்பிடி வந்து கீழே இருக்கிற மாதிரி நிமிர்த்தி வைக்கணும். ஒரு மூலையில ஓரத்துல நிமிர்த்தி வைக்கணும். இது மற்றவர்களோட கண் பார்வைக்கு, அதாவது வெளியில இருந்து வரவங்க கண் பார்வைக்கு எக்காரணம் கொண்டு இந்த தொடப்பம் வந்து தெரியக்கூடாது. இந்த மாதிரிதான் இத வந்து வைக்கணும். இந்த துடைப்பத்தை அந்த முறம் வச்சிருக்கோம் இல்லையா, அள்ளுறதுக்கு ஒரு முறம், அப்போ அந்த முறத்தோட சேர்த்துதான் வைக்கணும். அதாவது துடைப்பத்தை வச்சு அது கீழே அந்த முறத்தை வச்சிடணும். இப்படி வச்சாதான் வந்து அது சிறப்பானதா இருக்கும். வெறும் தொடப்பத்தை வந்து வீட்டுக்குள்ள பயன்படுத்த தொடப்பத்தை வைக்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சுட்டு வரும்போது நமக்கான அந்த வீண் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது வந்து கட்டுப்படும். இல்லைன்னா பணம் வந்து ஒரு பக்கம் வந்தாலும் ஒரு பக்கம் நமக்கு செலவாயிட்டே இருக்கும். இந்த துடைப்பத்தை நம்ம ரொம்பவே மரியாதையாவும் வைக்கணும். சும்மா இப்படி நிக்க வைக்கிறோம், அதெல்லாம் இப்படி கொண்டு போடுறது அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை வந்து நம்ம மரியாதைக்குரிய ஒரு பொருளா தான் நடத்தணும். நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறது கூடாது. இதுவும் நம்ம வாழ்க்கையோட செல்வத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் தான் அப்படிங்கிறத நம்ம மனசுல நிறுத்திக்கணும். இனிமேல் வந்து எந்த ஒரு மாதிரியான இந்த அவமரியாதையும் இந்த தொடப்பத்துக்கு நம்ம கொடுக்க கூடாது. இத நம்ம வாழ்க்கையில எப்பவுமே கடைபிடிக்கணும். இன்னைக்கு அப்படிங்கறது இல்ல, நம்ம செய்யற நல்ல விஷயங்களை நம்மள அடுத்த வர தலைமுறை குழந்தைகளுக்கும் இது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். காலம் மாற மாற வந்து நம்மளோட பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், நம்ம வீட்டுல கடைபிடித்த பழக்கங்கள் எல்லாமே வந்து மாறிட்டு வருது. அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்மளோட கலாச்சாரமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.